அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அபிஜித் நட்சத்திர நேரம். கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இது ஒரு வெற்றியின் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன ஒரு வேண்டுதல்கள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணனை மட்டும் யார் ஒருத்தங்க நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பாக நம்ம கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிச்சயம் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்துடைய மிக முக்கியமான பதிவு தான் இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அபிஜித் நட்சத்திர நேரத்துடைய பதிவு கொடுத்துருக்கோம். நிறைய சகோதர சகோதரிகள் இந்த நேரத்தை பயன்படுத்தி அவங்கவுங்க வேண்டுதல்கள் நிறைவேற்றிருக்காங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வேண்டுதல்கள், கோரிக்கைகள் இதுவரைக்கும் எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், இல்லை வாழ்க்கையில் நமக்கு ஏதாச்சும் ஒன்று அச்சீவ் பண்ணணும், நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், நல்ல ஒரு வேலை, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அப்படி எந்த ஒரு விஷயங்கள் நமக்கு மனசுக்குள்ளே இருந்தாலுமே அதை இந்த நேரத்தில் 24 நிமிஷம் மட்டும் வரக்கூடிய அற்புதமான சூக்ஷ்மமான நேரத்தில் நம்ம வேண்டி கேட்டாலே போதுங்க, கண்டிப்பாக பகவான் கிருஷ்ணனுடைய அருளால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரிந்தது 27 நட்சத்திரங்கள். ஆனால் ஜோதிடத்தில் 28வதாக இருக்கக்கூடிய சூக்ஷ்மமான நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இது மகர ராசியில் அமைஞ்சிருக்கு. உத்திராடம் 4ஆம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் பாதம் 2வது பாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம். இதனுடைய ஸ்தானம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில் இருக்கக்கூடிய மயில் இருக்கு அப்படின்னு மகாபாரதத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கான மகிமை இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஒரு சில விஷயங்கள் நமக்கு புராணத்தில் சொல்கிற விஷயங்கள் நம்ம கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நமக்கு அந்த நட்சத்திரத்துக்கு எவ்வளோ ஒரு பெருமைகள், மகிமைகள், முக்கியத்துவம் நமக்கு புரிய வருங்க. மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் தொடங்குறதுக்கு முன்னாடி சகுனி சகாதேவன் கிட்ட போயிட்டு எந்த நேரத்தில் அவங்க போரை ஸ்டார்ட் பண்ணால் தொடங்கினா வெற்றி பெற முடியும்னு கேட்டு நேரத்தை குறித்துக்கிட்டு வர மாதிரி நம்ம துஷாதனனை அனுப்புனார். ஜோதிடத்தில் மிகப்பெரிய வல்லுநர் தான் சகாதேவன். தன்னுடைய எதிரிகள்ங்கிறதுனால உண்மையெல்லாம் எதுவுமே மறைக்காமல் அவங்க வெற்றி பெறக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை குறிச்சிட்டு அனுப்பியிருக்காரு. இதை பார்த்த கிருஷ்ண பரமாத்மா அந்த நேரத்தில், அதாவது அபிஜித் நட்சத்திர நேரத்தில் யார் ஒருத்தங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுவும் இந்த கௌரவர்கள் இந்த போரை அந்த நேரத்தில் அவங்க தொடங்கினாங்கன்னா அவங்க நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க. அதனாலே அவர் வானத்தில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகுல எடுத்து மறைச்சி வச்சுக்கிட்டாராம். அடுத்த நாள் போரும் தொடங்குனுச்சு. ஆனால் நட்சத்திரம் மயில் இறகுல மறைச்சி வச்சுக்கிட்டார் இல்லையா, அதனால அவங்க போரில் தோற்று போயிட்டாங்க. அப்படி இந்த நட்சத்திரத்துடைய பெருமையும் யோகத்தையும் நமக்கு தரக்கூடிய தகவல் தான் இந்த மகாபாரதத்துடைய இதிகாச கதை. இந்த நேரத்தில் நம்ம வந்து எந்த ஒரு வேலை தொடங்கினாலுமே அந்த வேலை நிச்சயமாக நன்மையாக தான் முடியும், வெற்றி கிடைக்கும். அதாவது நீங்கள் நல்ல விஷயத்தை நீங்கள் நினச்சாலுமே உங்களுக்கு அப்படியே நடக்கும், கெட்ட விஷயத்தை நம்ம நினச்சாலுமே அப்படியே நடக்கும். அதனால தான் இந்த பாரத போர்லாம் முடிச்சதுக்கப்புறமே திருப்பி வந்து தேவர்கள்லாம் போய் கிருஷ்ணர்கிட்ட அந்த நட்சத்திரத்தை திருப்பி நீங்கள் அதே இடத்துல வச்சிருங்க அப்படின்னு வேண்டுதல் செஞ்சாங்க. ஆனால் மனுஷங்க வந்து ஏதாவது தவறுகள் செஞ்சிருவாங்க அப்படின்னு நம்முடைய கலியுகத்துக்கே கொண்டு வராமல் வெறும் இந்த நட்சத்திரத்தை வந்து வெறும் 24 நிமிஷங்கள் மட்டும் நமக்கு வர மாதிரி நமக்கு அருள் பாலித்தார். அதே நேரம் அபிஜித் முகூர்த்தம் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது நமக்கு தினமும் வரக்கூடிய நண்பகல் நேரம் 11:45 12:15 மணி வரைக்கும் இருக்குது. இது வந்து அபிஜித் முகூர்த்தம். இது வந்து டெய்லி நமக்கு வரும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல்கள் வச்சாலுமே கண்டிப்பாக பலிக்கும். நிறைய பேர் அபிஜித் நட்சத்திரத்தையும் அபிஜித் முகூர்த்தத்தையும் கொஞ்சம் குழப்பமாயிறாங்க. அதனால் இது வேற அது வேற. நமக்கு இந்த நட்சத்திரமானது மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் வெறும் 24 நிமிஷங்கள் மட்டும்தான் வரும். அப்படி நமக்கு இந்த முறை வந்திருக்கக்கூடிய நேரம் எப்பன்னு கேட்டிங்கன்னா ஜூன் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நேரம் 12:09 மணிலிருந்து 12:33 வரைக்கும் உள்ள 24 நிமிஷங்கள் வந்திருக்கு. இப்போ நமக்கு அதிகாலை நேரங்கிறப்ப சனிக்கிழமை நைட்டுங்கிறப்ப நிறைய பேர் லேட்டாக தூங்குவாங்க, நிறைய பேர் முழிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தை, அற்புதமான ஒரு நேரத்தை நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் நல்லபடியாக நம்ம வந்து வாழ்க்கைக்கு என்ன உங்களுக்கு வேணுமோ, எந்த விஷயங்கள் நீங்கள் வேண்டி கேட்குறீங்களோ, உங்களுக்கு என்னதான் ரொம்ப வருஷங்களாக எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிறவங்க இப்போ மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் போன மாதம் வேறு ஒரு கோரிக்கை வச்சு இந்த மாதம் வேறு ஒரு கோரிக்கை வைக்கக்கூடாது. எல்லா மாதமும் ஒரே கோரிக்கை. அந்த ஒரு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு திருப்பி அடுத்த ஒரு விஷயத்துக்காக வேண்டிக்கணும். இப்படி நம்ம ஒவ்வொரு மாதமும் இப்படி வேண்டிக்கிறப்ப கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல் நிச்சயமாக பலிக்குங்க. இதற்கு நம்ம வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பூஜை ரூமுக்கு போக முடிஞ்சவங்க பூஜையில் ஆத்மார்த்தமாக கிருஷ்ணரை நினச்சி ஒரே ஒரு தீபம் ஏற்றிக்கலாம். இப்போ 2 தீபம் ஏற்றுறனாலும் ஏற்றிக்கலாம். ஒரே ஒரு நெய் விளக்கு சாதாரண அகலில் நீங்கள் ஏற்றிட்டு சுவாமிக்கு வந்து பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வச்சுட்டு கிருஷ்ணருக்கு, இப்போ கிருஷ்ணர் படம் இருந்தால் கிருஷ்ணருக்கு மஞ்சள் போட்டெல்லாம் வச்சுட்டு ரெண்டே ரெண்டு துளசி இலைகள் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ கிருஷ்ணர் படம் இல்லைன்னா பெருமாள் படம் எடுத்துக்கலாம். இப்படி அப்படி ரெண்டுமே எங்ககிட்ட படமே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க தீபம் மட்டும் ஏற்றிட்டு அந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணி மட்டும் வச்சுட்டு பச்சை கற்பூரம், துளசி இது மாதிரி இலைகள் மட்டும் போட்டுட்டு ஆத்மார்த்தமாக இந்த ஒரு நேரம் 24 நிமிஷத்துலையுமே உங்களுக்கு என்ன விஷயம் நமக்கு வேணுமோ அதை மட்டுமே மனசில் நினச்சிட்டு நெகட்டிவ்ஸ் நம்ம எதுவுமே எதிர்மறையாக நினைக்கிறது, நடக்குமா நடக்காதாங்கிற அந்த ஒரு தாட்டுக்கு போகிறது அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. ஒரே விஷயம் கண்டிப்பாக எனக்கு வந்து இது நடக்கும், நடந்துரும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் மைண்டோட உங்கள் வேண்டுதல் வைக்கணும். அப்படி வேண்டுதல் வைக்கிறப்ப நம்ம சொல்லக்கூடிய அபிஜித் ஸ்துதி இருக்குது. இந்த ஸ்துதியை வந்து 3 முறை சொல்லிட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க. அப்படிப்பட்ட மந்திரம் அபஜித ஆகமாந்து தீர அபாஜிதாம்பர நட்சத்திரனாம் நாததீய ஜோதினாம் நல கங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவலாம் சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிட்டு கிருஷ்ணரை நம்ம நான் நினச்சி உங்கள் வேண்டுதலை மட்டும் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடக்காத விஷயங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் நமக்கு. ஏன்னா இந்த ஒரு நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்கினாலும் சரி, இப்போ ஒரு நிறைய பேர் பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. நமக்கு இந்த ஒரு நேரம் இந்த முறை மட்டும்தான் ராத்திரியில் வந்திருக்கு. மற்றபடி போன மாதங்கள்லாம் வந்து மாலை நேரத்தில் தான் வந்துச்சு. அப்படி ஒவ்வொரு மாதமும் அந்த நேரம் வந்து வித்தியாசப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், நல்ல விஷயங்கள் தொடங்கலாம், ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் போடலாம். அப்படி எந்த விஷயத்தை நீங்கள் தொடங்கினாலுமே என்ன வேண்டிக்கிட்டாலுமே அது கண்டிப்பாக வெற்றியில் தான் முடியுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால் கடவுள் நமக்கு கொடுத்த அற்புதமான இந்த 24 நிமிஷ நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறவே விடாதீங்க. இப்போ எங்களால் பூஜை அறைக்கு போக முடியல, எங்களுக்கு பீரியட்ஸாக இருக்குது, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், அப்படி வெளியில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் மனசுலேயே அந்த 24 நிமிஷமும் பகவான் கிருஷ்ணரை ஓம் கிருஷ்ணாய நமக அப்படின்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு நீங்கள் உங்கள் வேண்டுதலை மட்டும் நீங்கள் வச்சாலே போதும். கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்துடைய நேரமும் கிருஷ்ணருடைய அருளால் உங்கள் வேண்டுதல்கள் நிச்சயம் பலிக்குங்க. அதனால் இந்த பதிவை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது மாதிரியான அற்புதமான நேரங்கள் நமக்கு வந்து கடவுளே நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் இந்த வாய்ப்பை கண்டிப்பாக தவற விடாதீங்க. இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் கிருஷ்ணாய நமக அப்படிங்கிற ஒரு அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பகவான் கிருஷ்ணருடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.